ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே வந்து இன் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் நேற்று நைட்டு. இது வந்து ரெண்டாவது வீடியோ. சேலம் தெய்வீக கல்யாண மண்டபத்தில் வந்து ஐம்பத்தோரு அம்மன்களோட காட்சிப்படுத்தியிருக்காங்க அம்மன்கள். இது அது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுனால நேற்று நைட்டு தான் நான் போயிட்டு வந்தேன். வந்த உடனே யாராவது சேலத்தில் இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க போய் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் போகிறதுக்கோசரம் சீக்கிரமாக நேற்று அப்லோட் பண்ணேன். அது முதல் வீடியோ. அதில் கவர் பண்ண முடியாது, இந்த ரெண்டாவது வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வயசானவங்க இருப்பாங்க, சில பேர் சின்ன வயசாக இருக்கும், அவங்களால போக முடியாது. நிறைய சூழ்நிலைகள் இருக்குது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும், ஃபினான்ஷியலாக இருக்குது, ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். பட் நம்ம எங்கே இருந்தாலுமே கடவுளை வந்து பிரார்த்தித்தோம்னா கண்டிப்பாக அதோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து இப்போ நீங்கள் போனீங்கன்னா ஒரு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதனால தான் நல்லா ஃபுல்லாக முடிஞ்ச வரைக்கும் நல்லா வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நாலாந்தேதி காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு எட்டரை வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் போயிட்டு முடிஞ்சவங்க பார்த்துட்டு வாங்க, முடியாதவங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. எங்கே இருந்தாலும் எப்படின்னாலும் நம்ம மனசார வேண்டிட்டால் கண்டிப்பாக அம்பாள் வந்து எல்லாருக்கும் அருள் புரிவாங்க. நீங்கள் முடியாதவங்க முடியலேன்னு நினைக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த தெய்வத்துக்கிட்ட ரொம்ப உங்கள் கோரிக்கையெல்லாம் வைக்கணுமோ வையுங்க, கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் க்ளோஸ்அப்லேயும் காமிச்சிருக்கேன். என்னால் முடிஞ்சது கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கவர் பண்ண முடியல ஹண்ட்ரட் பர்சன்ட்டு, ஒரு எயிட்டி பர்சன்ட் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்த்து எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட இது எல்லாம் நிறைவேறணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். Thank you for வாட்சிங் this video friends.